ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நாயன்மார்கள் சரித்தம்ல குங்குலிய கலய நாயனாரை தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த குங்குலியம் அப்படிங்கிற சாம்பிராணி தூபத்தை போட்டு தன்னுடைய பக்தியை செலுத்தினார். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இவருடைய பக்தியினுடைய பெருமை வந்து எல்லா இடத்துலையும் பரவுறது. இவர் ஆஸ் யூஷுவல் தன்மையோட அந்த ஈகோ தலைக்கு ஏறாமல், அகம்பாவம் தலைக்கு ஏறாமல் ஆஸ் யூஷுவல் இவர் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார். இப்படி நடந்துட்டு இருக்கிறம்போச்சு என்ன ஆறுது, திருப்பனந்தாள் அப்படிங்கிற ஒரு திருத்தலத்தில் பக்கத்து திருக்கடையூர்லேருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு திருத்தலத்தில் அங்கே இருக்கக்கூடிய சிவன் வந்து ஒரு சாய்ந்த கோலத்தில் இருக்கார். அது ஏன் அந்த சாய்ந்த கோலத்தில் இருந்தார் அப்படின்னா, தாடகை அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒருத்தி, அவள் வந்து டெய்லி வந்து அங்கே இருக்கக்கூடிய நந்தவனத்திலிருந்து மலர்கள்லாம் பொறிச்சு மாலையாக தொடுத்து சிவனுக்கு சாத்துவா. அது அவளுடைய தாடகையுடைய வேலையாக இருந்தது. அப்போது என்ன ஆகுது, ஒரு நாள் இப்படி அவள் தாடகை வந்து மலர்லாம் கோத்து நந்தவனத்துலேருந்து எடுத்து கோத்து மாலையாக சிவனுக்கு சாத்திரம் போச்சே, அவளுடைய அந்த புடவை வந்து சரியறது. அந்த புடவை சரியறதே அப்படின்னு சொல்லிட்டு என்ன, அந்த மாலையோடு அவன் அந்த கையை அப்படி வச்சுட்டு புடவையை அப்படி பிடிச்சிக்கிறான். கையில் ஆனால் மாலை இருக்கு, மாலையும் இருக்கு கையில், புடவையும் அப்படி பிடிச்சிட்டு இருக்கா. அதுக்கு மேலே அவனால் சாத்த முடியல. இப்போ என்ன பண்ணுறது, இப்படி புடவையை ஒரு கையில் இப்படி புடவையை இப்படி பிடிச்சிட்டு இருக்கலாம், ஒரு கையில் மாலையை பிடிச்சிட்டு இருக்கிற போச்சே மாலையெல்லாம் உதிர்ந்துருமே, புடவை சாஞ்சிருமேன்னு இவளுக்கு திணறம் போச்சே. இவளுடைய அந்த பக்திக்கு இது பண்ணி ஒரு பெருமை சேர்க்கணுங்கிறதுக்காக அந்த சிவனே சாஞ்சு அந்த மலர் மாலையை வாங்கிக்கிறாராம். அதனால தான் அந்த திருப்பனந்தாளில் வந்து அந்த சிவன் வந்து சாஞ்சிருக்குமா. இப்போ அதை ரோல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சோழராஜா வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு. இந்த மாதிரி சிவன் இப்படி சாஞ்சு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறார், அந்த பூங்கச்சினை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவினால் கட்டப்பட்ட ஒரு ரோப்புனால வச்சு சிவன் மேலே கட்டி அதை வந்து கயிறு நம்மனால இழுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறார். இழுக்கிறதுக்கு ட்ரை எல்லாருமா நிறைய பேர் சேர்த்து இழுக்கிறா, முடியலை, இழுக்க முடியலை. உடனே ராஜா என்ன பண்ணுறார், தன்னுடைய ஆர்மி யானைகள் எல்லாம் கூட்டின்னு வந்து அந்த யானை பலத்தில் வந்து அந்த கயிறை கட்டி இழுக்க முடியுமான்னு ட்ரை பண்ணுறார். அப்பவும் அந்த சிவனுடைய அந்த சாஞ்ச மாதிரியே தான் இருக்குது, ஸ்ட்ரைட்டனே ஆகலை. ராஜா ரொம்ப ஒரீடாக இருந்தார். இந்த நியூஸ் வந்து கலையநாயனாருக்கு தெரிய வருது, குங்குலிய கலையநாயனாருக்கு. உடனே அவர் என்ன பண்ணுறார், இந்த திருத்தலத்துக்கு வரார், திருப்பனந்தாள்ங்கிற க்ஷேத்திரத்துக்கு வரார். வந்த உடனே பார்த்தா ராஜா இந்த மாதிரி கட்டி இழுத்ததுனால அந்த சிவனுடைய அந்த எந்த இடத்துல கட்டியிருக்காளோ அந்த ரோப்பால அந்த இடம் இழைச்சா மாதிரி ஆயிடுதான். அதை என்ன சொல்லுவா, நம்ம கயிறுகள்லாம் கட்டிட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி அந்த ரெட்டிஷ் ஆகிடும், இல்லை வந்து ஒரு மாதிரி மார்க் மாதிரி பதிஞ்சிரும் இல்லையா. இவருக்கு என்னன்னா அந்த அந்த கயிறு கட்டின இடம் இழைத்தா மாதிரி, அச்சச்சோ என்னுடைய சிவன் இழைச்சா மாதிரி இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாராம், அந்த கயிறினுடைய இன்னொரு எண்டை தான் தன்னுடைய கழுத்துல போட்டுண்டு யானும் இழைப்புற்று எய்க்கும் இது பெற வேண்டும் அப்படின்னு தன்னுடைய கழுத்துல கட்டிண்டு இழுக்கிறாராம். ஏன்னா அவர்னால தாங்கிக்க முடியல, சிவன் வந்து இழைச்சு போயிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். கூன் பாண்டியனுடைய கூனை நிமிர்த்தினார் இல்லையா, நிமிர்த்தி அவனுக்கு வந்து நின்ற சீர் பெருமான் அப்படின்னு அவருக்கு நெடுமாறன், நின்ற சீர் நெடுமாறன்னு கூன் பாண்டியனுக்கு பேர் வந்தது இல்லையா. அப்படிப்பட்ட அந்த சிவபெருமான் இந்த கயத்தை வந்து இப்படி கழுத்துல கட்டிண்டு அவர் அப்படி இழுக்கிற உடனே சிவபெருமான் என்ன பண்ணிடுறாராம், அந்த அந்த பூங்குச்சுடன் சேர்ந்த கயிற்றனை வந்து கழுத்துல பூண்டு அந்த பண்ணின உடனேயே அந்த சிவன் வந்து நிமிர்ந்த லிங்கமாக மாறிடுறாராம். உடனே ராஜாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாகி எத்தனை யானைகள் எத்தனை சேனைகள் இழுத்தும் இழுக்காத இந்த சிவலிங்கத்தை தன்னுடைய பக்தியினால தன்னுடைய கழுத்துல மாட்டி, என் உயிர் போனாலும் பரவாயில்ல, என்னுடைய சிவன் இதுக்கு மேலே இழைக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் இழுத்தார் அப்படின்ற பொழுது, அதுதான் வந்து அப்பர் வந்து இந்த ஒரு பெருமைகளை வந்து சொல்கிற போச்சே எப்படி ஸ்லோகமாக சொல்கிறார் அப்படின்னா, நன்னிய ஒருமை என்பின் நாரும் பாசத்தாலே திண்ணிய தொண்டர் பூட்டி இழைத்த பின் திரும்பி நிற்க ஒண்ணுமோ கலயனார்த்தம் ஒருபட கண்டதே அண்ணலார் நேரே நின்றார் அமரரும் விசும்பில் ஆழ்ந்தார். அந்த சிவபெருமான் சாஞ்சா மாதிரி இருக்கிறத பார்த்த கலயனார் தன்னுடைய கழுத்துல கட்டிண்டார் அப்படின்னா குறவலை இழுத்துரும் இல்லையா, அப்படி தன்னுடைய உயிரையே அவர் கொடுக்குறார் அப்படின்ற போச்சு அந்த பக்திக்கு வந்து அவர் வந்து சிவன் வந்து ஸ்ட்ரெயிட் ஆயிடுறார் அப்படின்னு சொன்ன உடனே அவருடைய பெருமைகள் இன்னும் அதிகமாகிறது. ராஜா ரொம்ப மகிழ்ந்து அவருக்கு சன்மானங்கள்லாம் நிறையா கொடுக்கிறார். திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் திருக்கடையூர் வரும்போச்சு இந்த கலயநாயனார் வந்து அவளுக்கு கைங்கரியங்கள்லாம் பண்ணி ஒரு தன்னுடைய மூத்தவா இல்லையாவா அவளுக்கு வந்து கைங்கரியம்லாம் பண்ணி அதிதி சத்காரியம் பண்ணிண்டு அந்த தூப ஆராதனைகளையும் ரெகுலராக பண்ணிட்டு வரார். இவருடைய குரு பூஜையானது ஆவணி மூல நட்சத்திரத்தில் நடைபெறுறது. ஸோ திருக்கடையூர் அப்படின்னா அமிர்தகடேஸ்வரர் அபிராமிங்கிற நம்ம வச்சுன்னு இருக்கிறத விட இந்த குங்கிலிய கலய நாயனார் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்தேன்னா அந்த திருக்கடையூர் திருநள்ளாறுல எல்லாம் அந்த சாம்பிராணி அந்த குங்குலிய இது வந்து வித்துட்டுருப்பா. இந்த கட்டி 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 கட்டியாக இருக்கும். இப்போ நான் ரீசெண்டாக போயிருந்த போது கூட பார்த்தேன், அந்த திருநள்ளாறில் அது நிறையா விற்று என்னது இதுன்னு எங்களுக்கு தெரியல, சந்தன கட்டை மாதிரி நல்லா கட்ட கட்டி கட்டி கட்டியாக இருந்தது. அப்புறமா அவ சொன்ன இந்த சாம்பிராணி வெரைட்டி அது அப்படின்னு. அப்போ இதனோட ரிலேட் பண்ணுற போச்சு அந்த குங்குலியம் அப்படிங்கிறதையும் அந்த பையன் எக்ஸ்பிளைன் பண்ணினான். ஸோ அப்படி இந்த தூப வழிபாடினுடைய பெருமைகளையும் இந்த குங்கிலிய கலய நாயனார் மூலியமாக நம்மளுக்கு தெரிய வருது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த நாயன்மார்கள் சரித்திரத்திலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு நீதியாக இருக்குது.